ஓ, இந்த ஆட்டோக்காரர் எங்க இருந்தா போறதோ. எம்மா, இங்க எங்க ஆட்டோ பஸ் இருக்காமா?
வரும் பாட்டி.
நான் இது தேனி பஸ் போலாமாமா?
ஏன் பாட்டி தேனிக்கு தான் போகணுமா பாட்டி?
அங்க அவசரமா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குமா, சீக்கிரம் போகணுமா? இல்லைன்னா டப்பு டப்புன்னு நம்மளதாம்மா அடிப்பாங்க.
எதுக்கு பாட்டி அடிப்பாங்க?
அவத்துக்கு தான் அங்கானோடு ஒரு கமிஷன் இருக்கு.
ஆ ஆ சரிங்க பாட்டி.
அதுக்காக நான் வேகமா போகணும்.
சரி பாட்டி.
அதுக்கு ஆட்டோ ஏதாச்சும் பஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு சொல்லி தேனி பஸ் இருக்குதா?
பஸ்ஸில் ஏறி இறங்கிருவீங்களா பாட்டி?
ஆ சரி,
இறங்கிருவீங்களா பாட்டி? பஸ்ஸு வேணுமா ஆட்டோ வேணுமா பாட்டி?
பஸ்ஸே அனுப்புமா. பஸ் வந்துருச்சா உட்காந்துக்கிட்டேன்.
ஆ பஸ்ஸு வருமா பாட்டி? பஸ்ஸில் போகிறீங்களா
பஸ் வந்துருமா, நீ வெயிட் பண்ணுமா.
பாட்டி? என்கிட்ட உங்கள்கிட்ட காசெல்லாம் இருக்கா பாட்டி?
காசுல நீ குடுமா.
எங்கே பாட்டி நான் போகிறது?
நீ என்ன வேணுமா?
இது தொட்டு சட்டை வெட்டுற பாட்டி.
சரி, இது எப்படி பண்ணணும்?
ஆ இதை வந்து வெட்டி வெட்டி போட்டோம்னா ரெண்டா ரெண்டா வெட்டி போட்டோம்னா காசு கொடுப்பாங்க பாட்டி.
ஓஹோ, சரி காசை குடு.
ம் சரி பாட்டி, உங்களுக்கு மயங்கெல்லாம் இல்லையா? உங்களுக்கு மயங்க இல்லையா?
எனக்கு மகன் இருக்காங்க, சொல்லட்டுமா?
ஆ
ஒரு குரு இருப்பாங்க, ஒரு சந்து இருப்பாங்க.
ஆ ஆ
அதுக்குன்னு ஒரு மகன் ரெண்டு இருக்கும், லட்சுமி தவம்.
ம் சரி பாட்டி.
அதுக்குன்னு பேரு ஒரு பேரு ஒரு பேத்தி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த பேரு பேத்தி என்னன்னா,
ஆ
ஒரு பேரு பேரு சுபிக்ஷா, இன்னொரு பேரு பேரு சந்தோஷ்.
ஆ ஆ சரிங்க பாட்டி.
அதுக்குன்னு ஒரு கிழவி இருக்கும் பாரு, அந்த கிழவி பேரு தான் சிவசக்தி.
ஆ ஆ சரி பாட்டி.
அதுக்குன்னு ஒரு கிழவி இருக்கேன் பாரு, கிழவி, அவன் பேரு ஒலாங்கா.
ஆ ஆ சரி பாட்டி.
சரியா?
ஆ
அந்த
ம்
அப்புறம் எம்மா பசிக்குதுமா, ஏதாச்சும் வாங்கி வாமா.
என்ன பாட்டி வேணும்?
அந்த பீஸா பர்கர் வாங்கி வாமா.
பீஸா பர்கர்லாம் சாப்பிடக்கூடாது பாட்டி, பல்லு இல்லாதவங்களாம் சாப்பிடக்கூடாது பாட்டி.
நானே ஒரு கெட்டா போடுறதே இப்படி பேசுறேன், இதுல வேற நான் சாப்பிடக்கூடாதாக்கு?
ஆ
நானும் சின்ன பிள்ளை தானப்பா.
சின்ன பிள்ளை மாதிரி தெரில பாட்டி, கிழவிலாம் மாதிரி தெரியுது பாட்டி உங்களை.
இப்ப பாருங்க, நானே ஒரு கெட்டா போட்டுக்கிட்டு இப்படி பேசுறேனே, இதே எனக்கு அதிசயமா இருக்குப்பா.
ஆ ஆ அப்படியா பாட்டி? சரி பாட்டி, உங்களுக்கு என்ன வேணும்? பர்கரும் பீஸாவும் வேணுமா பாட்டி?
போய் வாங்கிட்டு வாமா.
இந்தாங்க பாட்டி, பல்லில் ஒட்டிக்க போகுது பாட்டி.
இருமா, நான் போய் குச்சி வச்சுட்டு வரேன், அதுக்குள்ள பேசலாம்.
ஆ சரிங்க பாட்டி.
குடும்ப
இந்தாங்க பாட்டி. ஆ ம்
எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அது ஏன் மகன்?
ஓ மகளா? ஆ ஓ மகள் என்ன கொஞ்சம் பத்திரமா வச்சுருக்கணும்.
உனக்குன்னு ஒரு மகன் இருக்கு பாரு, சரியா?
ஆ ம் ஆ
அது பேரு இந்த பேரு, அதுக்கு பேரு இது
ஆ
இத வந்து எது குரும வச்சிருக்கல?
ஆ.
ஆ?
ஆ.
அந்த மக ஓமர்.
ம்.
என் மக பேரு லட்சுமி.
ம்.
ஓ மக பேரு கோமச்சி.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
அது போல சிக்கு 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 சக்கு சக்கு சக்கு.
சரிங்க பாட்டி, உங்களால் முடியல இல்லை பாட்டி, மூச்சு வாங்குது இல்லை பாட்டி.
ஆ.
போதுமா பாட்டி?
அதுக்குன்னு அப்படியே பேசுறாங்கம்மா.
தேனிக்கு போங்க பாட்டி, பஸ் ஏற்றி விட்றேன்.
அது இராச்சி இராச்சி.
தேனிக்கு போயிட்டு வாங்க பாட்டி.
ஆ.
போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு.
இருங்கம்மா, இருமச்சி. நன்றி வணக்கம்.
ஆ. பாட்டி, நீங்கள் தேனிக்கு போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு.
ஆ. ஆ. நான் ஃபங்க்ஷன் ஆல்ரெடி அட்டன் பண்ணிட்டேன்.
ஆல்ரெடி அட்டன் பண்ணிட்டீங்களா பாட்டி?
நீ பேசுன பேசுன நானே அட்டன் பண்ணி முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டானா?
நான் ஏன் ஊருக்கு போறதுக்கு அங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
ஆ. சரி பாட்டி.
அதை முடிக்கிறதுக்கு தான் நான் உன்கிட்ட இந்த மாதிரி கிளவி கிளவி பேசிட்டே இருக்கேன்.
ஆ, சரிங்க பாட்டி, பணம் கொடுக்குறேன், பத்திரமா போய் சேர்றீங்களா?
ஆ.
ஓகே பாட்டி.
நன்றி வணக்கம்.
ஓகே.